படுத்துக்கிச்சு பாருமா, அங்கே பாருமா. அது ரவையான பயப்படுத்த பத்தியா, கால்லே உதைக்குது. நான் கூட ஓடும் பயப்படும்னு பார்த்தா தீர விளைஞ்சு திண்ணைக்கு மண் போட்டது.
ரவா இருக்குல்ல.
வேகமா இடி எழுத பார்க்கலாம்.
இந்த நீ சாப்பிடு.
ஐ சிவப்பு காய் அவங்களுக்கு கூட அவங்களுக்கு அது பிடிக்கும். ஏ சிவப்பு காய் வாங்கிக்க, நீ போய் பிடிங்க சாப்பிடுவே. ரவை அசரலைனா ஓடும், பின்னாடி பிடிக்க போகும், விளையாடும். தான் பெருமை.
படுத்துன்னு காலில் நோக்குது தெனாவட்ட. ஏ நல்லா இல்லையா?
புளி புழுகெல்லாம் இருக்காது, மரத்துக்காய் புழு.
மரத்துக்காய் வாங்கி போனால் விற்கும். அறுத்து வைக்கும்போது காயாக தான் இருந்துச்சு நேற்று. நேற்று அறுக்கல அதவே.
ஆ
நேற்று லேட்டாகி போயிடும்னு முந்தா நாளே அறுத்து வச்சேன். காலைல பிடிச்சி நூக்குது தெனாவட்ட வேடிக்கை பார்த்துன்னு நீங்கள் ஓடுமா பயப்படுமாங்க பாரு ரவா இருக்குதுன்னு. அது
எட்டி உதைக்குது. அவ கூட எல்லாம் அப்பி எழுதா பாருமா,
அவங்க நூக்குதை தவிர பயப்படவே இல்லை சமார்த்தம். அம்மா போயிடுச்சு வேலைக்கு.
உதைக்கிறத பாரு. இப்பதான் பயம் வந்துச்சாட்டுங்குது. யார புலி அடி ஒன்று போடு சாமி.
அது பாட்டுக்கு எங்கே கீறுதே தவிர.
அட போங்கடான்னு போயிடுச்சு.